அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இயக்குனர் மாரி செல்வராஜ், நீங்கள் என்ன பெரிய பேரிடர் மேலாண்மை குழு சார்ந்தவரா, இல்லை நீங்கள் பெரிய அமைச்சரா, மழை பற்றி உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும், நீங்களாம் எது களத்துக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி கருத்துக்கு வந்து இணையதளத்தில் வந்து அதிகமாக வருதும் பார்க்க முடியுது. அதற்கான விளக்க காணொலியாக தான் இந்த காணொலி முழுக்கவே இருக்க போகுது. அதாவது திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இங்கே வந்து மழை வெள்ளம் பயங்கரமான முறையில் இருக்குது. அது குறிப்பாக மிகவும் பாதிப்படைந்த மாவட்டம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி தான். இப்போ தூத்துக்குடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நம்ம தாமிரபரணி ஆறு போகக்கூடிய இடங்களில் முழுக்க முழுக்க விவசாய இடங்கள் நிலங்கள் இருக்குது. அதனால் அந்த நிலத்துக்குள்ளே நீர் போய் பெரிதளவில் பயிர் சேதம் அடைஞ்சிருக்கு, நம்ம பார்க்க முடியுது. அப்போ இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு ஊர் அந்த ஊர் தான், தூத்துக்குடி பக்கத்தில் கருங்குளம் பக்கத்தில் அவருடைய ஏரியா புளியங்குடி தான் வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவர் வந்து தன்னுடைய ஊர் மக்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு எண்ணத்தில் அவர் உதவி செய்ய வாரார். அவர் ஊர் மக்கள் உதவி செய்யணும் எண்ணத்தில் வாரார். அப்போ அவர் எடுத்த மாமன்னர் திரைப்படம், அந்த திரைப்படத்தில் நடித்த ஒரு நடிகர் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்போ அவர் மூலமாக நம்ம ஊருக்கு என்ன நல்லது கிடைக்க முடியும், நம்ம ஊர் மக்கள் எப்படி பாதுகாக்க முடியும் அப்படிங்கின்ற ஒரு வாய்ப்பு யாரு கிடச்சிருக்குன்னா மாரி செல்வராஜ் கிடச்சிருக்கு. இதை நம்ம எப்படி பயன்படுத்த முடியும், ஊர் மக்களுக்கு இதன் மூலமாக நம்ம என்ன நல்லது செய்ய முடியுன்ற ஒரு வாய்ப்பு ஒரு கிடச்சிருக்கு. அப்போ அதை பயன்படுத்திக்கிட்டு ஊர் மக்களுக்கு முடிஞ்ச உதவிகளை அமைச்சர் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கார். இதில் என்ன பிரச்சனை, யாருக்கு என்ன பிரச்சனை? மாரி செல்வராஜ்கிட்ட எதுக்கு நீங்கள் மைக்கை நீட்டுறீங்க? மாரி செல்வராஜ்கிட்ட அவர் என்ன பேரிடர் மேலாண்மை குழு சார்ந்தவரா, அவர் என்ன அமைச்சரா, அவருக்கு மழை பற்றி என்ன தெரியும் சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அவருக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது, படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஊர் மக்களாக ஒருத்தன் கருத்து சொல்லக்கூடாதா? இப்போ ஊர் மக்கள் வந்து இப்போ நம்ம மழை பெய்யுதுன்னா நம்ம நேற்றே பதிவு பண்ணியிருந்தோம். KKSSR வரும்போது ஆலங்குளத்தில் அந்த ஊர் மக்கள் பதிவு பண்ணுறாங்க. அந்த நிலத்தில், அதாவது நீங்கள் குளத்துலேருந்து நீங்கள் நீர் எடுக்க அந்த கரையை நீங்கள் வந்து சேத வலுப்படுத்தாமல் இருக்கிறனால தான் நீங்கள் மண்ணை கீழே கீழே தோண்டிட்டு இருக்கிறீங்க. கரையை நீங்கள் வலுப்படுத்தாமல் இருக்கனால தான் ஊருக்குள் தண்ணி வந்துச்சுன்னு சொல்லி அங்கே ஊர் கிராம மக்கள் ஒருத்தர் பதிவு பண்ணார். அப்போ நம்ம எல்லோரும் பாராட்டணும், நம்மளே காணொலி எடுத்து போட்டணும், அமைச்சர்கிட்ட நேரடியாக கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லி நம்மளே பாராட்டணும். அப்போ அதே தான் அவருக்கு தெரிஞ்சு எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதில் என்ன பிரச்சனை எல்லாருக்கும்? நீங்கள் மீட்பு பணிக்கு படிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு பேரிடரை பற்றி என்ன தெரியுங்க? கேட்குறேன். பேசுகிற எல்லாருக்குமே பேரிடரை பற்றி தெரியுமா? அப்படின்னா நீங்கள் எல்லாருமே எல்லா மழையும் பார்த்து வந்துட்டோமா? நம்ம வந்து மாரி செல்வராஜ் பேசுவதில் அவர் ஊர் மக்களுக்கு களத்தில் நிற்கிறது என்ன பிரச்சனை? இதே வாய் நம்ம இந்த வாய் தான் கேட்குது. நான் முதற்கொண்டு நானே பதிவு பண்ணியிருந்தேன். நடிகர் கார்த்தி எங்கே போனார், ஆரி எங்கே போனார், செத்து போன கோவன் எங்கே போனால், பியூஷ் மானுஸ் எங்கே போனாங்க மழை வெள்ளத்தில் அப்படி நம்ம கேள்வி கேட்டோம். நடிகர் யாருமே களத்துக்கு வரலன்னு சொல்லி நம்ம பேசணும். ஆனால் அதே மாதிரி எங்கள் சென்னை மிக்ஜாம் புயலுக்கு ரொம்ப நாள் இல்லை, 3-4 நாள் முன்னக்குட்டி 4 நாள் முன்னக்குட்டி நடிகர் கார்த்தியை காணோம், ஜோதிகாவை காணோம், கோவனை காணோம், அப்புறம் அவன் வேணும் பியூஷ் மானசா காணோம். இப்படி நம்ம கேள்வி கேட்டோம். ரஜினிகாந்த் என்ன பண்ணார், அஜித் என்ன பண்ணுறாரு, விஜய் என்ன பண்ணுறாரு கேள்வி கேட்டோம். இவங்க யார் எதுவுமே பண்ணலை, யார் எதுவுமே பண்ணலை, இவங்களை ஏன் பண்ணலன்னு சொல்லி கேள்வி கேட்டோம். இங்கே ஒருத்தர் வந்து நின்று மக்கள் களத்தில் நிற்கிறாரு, நீ ஏன் வாரன்னு கேள்வி கேட்குறாங்க. அஜித் விஜய் ஏன் வரலன்னு கேட்குறாங்க. மாரி செல்வராஜ் வந்தால் நீ ஏன் வாரன்னு கேட்குறீங்க. இது என்ன வேறுபாடு? இங்கே வந்து அவர் ஊர் பிரச்சனைக்கு வந்து நிற்கிறாரு, உனக்கு ஏன் எரியுது? அவர் வெளியூருக்கு போய் நிற்கிறாரா? அவர் ஊர் மக்களை காப்பாற்ற நினைக்கிறாரு. அதுக்கு அரசுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் உடனே ஊடகங்களில் வருது. உனக்கு ஏன் வயிறு எரியுது? இதில் வந்து கருங்குளத்தில் ஒரு சாதாரண ஒரு மாரி செல்வராஜ் இருந்து இப்படி பேசியிருந்தாங்கன்னா ஊடகத்தில் பேசும்போது புதிய தலைமுறை போட்டிருப்பானா? இல்லை தந்தி டிவியில் போடுவானா? சினிமா ஊடகம் எடுத்து போடுவானா? யார் பேசுனது? அவர் பேசுனது சாதாரண மாரி செல்வராஜ், கருங்குளம் மாரி செல்வராஜை பேசினா இன்னைக்கு பேசும் பொருளாக இருந்திருக்குமா? இல்லை இயக்குனர் மாரி செல்வராஜாக இருந்து ஒரு மக்கள் உதவி பண்ண எண்ணத்தில் பேசும்போது யாருடைய குரலாக எங்கள் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கோம்? அப்போ அவர் வர்றதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது நல்லது நடக்கும். அவர் பேசக்கூடிய பேச்சுனால அரசிற்கு நல்ல செவி சாய்ப்பாங்க. சாதாரணமாக உள்ளூர்காரனாக பேசுவதற்கும் ஒரு பிரபலமாக திரையுலகிலிருந்து வரக்கூடிய ஒருத்தர் பேசுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அதை அவர் ஊர் மக்களுக்கு பயன்படுத்துறார். உனக்கு ஏன் எரியுது? உனக்கு மழை பிரச்சனையாக இருக்கா, இல்லை மாரி செல்வராஜ் பிரச்சனையாக இருக்கா? உனக்கு எது பிரச்சனை? உனக்கு மழையிலேருந்து மக்களை காப்பாற்றணும் தானே, அதை தான் அவரும் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை அவர் பேசக்கூடாது. அவர் பேசக்கூடாது சொல்லிட்டு நீங்கள் யார்? பேரிடர் மீட்பு பண்ணி படித்தவங்க தான் படிக்கணுமா, பேசணுமா அதை பற்றி? இல்லை மற்ற உள்ளூர்காரங்க யாரும் பேசக்கூடாது. அவர் உள்ளூர்காரர் தான் பேசிகிட்டு இருக்காரு. ஊர்க்காரங்காண்டி கூட நிற்கிறாரு. உங்களுக்கு எதுக்கு வயிறு எரியுது? அவர் வந்து பெரிய பெரிய வெள்ளத்தை பார்த்து முடிச்சவர். எப்படி கிண்டல் பண்ணுறாங்க. இதே இடத்துல இன்னொரு நடிகர் வந்திருந்தாங்கன்னா கொண்டாடுவாங்க. இன்னொரு நடிகர் வந்திருந்தாங்கன்னா பாருங்க, அரசு செய்யாததை ஒரு நடிகர் செய்கிறாருங்கன்னு கொண்டாடுறாங்க. நடிகர் பாலாவை கொண்டாடினீங்க, என்ன நட்சத்திர நடிகர், சின்ன நடிகர் பாருங்க, நடிகர் பாலா எப்படி உதவி பண்ணுறாரு பாருங்க. அஜித்து கூட உதவி பண்ணலை, விஜய் கூட உதவி பண்ணலை, அப்படி பாலாவை கொண்டாடுறீங்க. அதுதான் மாரி செல்வராஜ் பண்ணிக்கிட்ட ஊர் மக்களுக்கு அவருக்கு உதயநிதி ஸ்டாலின் கூட ஒரு பழக்கம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கிறாரு. எல்லாருமே அதை நம்ம பேசணும்ல. முதல்ல நீ விமர்சனம் பண்ணாமல் அது இருங்க, அதை நீ பேசுகிற விமர்சனம் பண்ணாமல் இருக்கலாம்ல. அரசு மீது நமக்கு 1000 விமர்சனம் இருக்குங்க. நம்மளே அதை எதிர்த்து காணொலி போட்டிருக்கோம், போட்டுக்கிட்டே இருப்போம், இன்னும் பேசிக்கிட்டே தான் இருப்போம். அவர் சொம்படிக்கிறார் திமுகக்கு, அவர் வந்து அதை பண்ணுறார். அதெல்லாம் தாண்டி மக்களுக்கு நல்லது பண்ண ஊரில் இருக்கிறாரு, ஊர் மக்களுக்கு நல்லது பண்ணுன்ற இடத்துல அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் என்ன பிரச்சனை, என்ன சிக்கல் இருக்குது, என்ன வன்ம பதிவுகள் இதை பார்க்கும்போது, ஏன்னா ஒரு ஊருக்காரனுக்கு ஒரு உள்ளூர்காரன் அவர் திரைத்துறை பயன்படுத்தி உதவி பண்ணுறாரு. இதில் என்ன பிரச்சனை, என்ன சிக்கல் இருக்குது இதில் வந்து?
நீ எப்படி வரலான்னு எப்படிங்க கேட்பீங்க நீங்கள் வந்து? அவர் தானே வரணும். அதுக்கு தானே ஒருத்தன் ஒரு பிரபலமாக ஒருத்தன் வார ஊருக்காரங்கிறது. ஒரு ஊருக்காரன்னு எதுக்கு ஒருத்தன் 4 பேர் தெரியாமல் எதுக்கு போகிறாங்கன்னா, நாளைக்கு அந்த இடத்துக்கு நம்ம வரும்போது நம்ம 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 சொன்னால் ஒன்று நடக்கணும். ஒரு அரசோ இல்லை ஒரு செயலோ நம்ம சொன்னால் நடக்கணும். அப்போ தான் நம்ம வளர்ந்துருக்கிற அடையாளம். அவர் வளர்ந்துருக்காரு, அவர் திரைத்துறை மூலமாக வளர்ந்துருக்காரு. அது மூலமாக மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறத கஷ்டகால காலகட்டத்தில் கூட இருந்து உதவி செய்கிறாரு. கூத்தாடி வரலாமான்னு கேட்குறாங்க. இதே கூத்தாடி சூர்யாவை நம்ம கேட்டோம், கார்த்தியா வரலான்னு கேள்வி கேட்டோம். நடிகர்கள் எங்கே போனாங்கன்னு கேள்வி கேட்டோம். சென்னை மிக்ஜாம் புயலுக்கு, இப்போ நெல்லையில் நடக்கக்கூடிய இந்த புயலுக்கு, இந்த வெள்ளத்துக்கு மாரி செல்வராஜ் ஏன் வரல, ஏன் வாரீங்கன்னு கேட்குறீங்கன்னா, இது எவ்வளோ வன்மம். இது வந்து இது எவ்வளோ எவ்வளோ முரண்பாடு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டுக்குள்ள முரண்பாடை பார்த்துக்கணும். அப்படி தான் வருவார். அவர் ஊருக்கு அவர் தான் நிற்பார். உனக்கு ஏன் வலிக்கு? அவர் வெளியூருக்கு போய் நிற்கலையே, வேற எங்கேயும் போய் கேட்கலையே. அவர் ஊர் மக்களை காப்பாற்ற நிற்கிறாரு. அதற்கு அவர் படத்தில் நடித்த உதயநிதி ஸ்டாலின் பயன்படுத்திக்கிறார். அவர் திமுக சொம்பு, அவர் திமுகக்கு ஜாலரா அடிக்கிறார். அதெல்லாம் தாண்டி ஊர் மக்களுக்கு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காருங்க அவர். அதே உங்களுக்கு தெரிய மாட்டேங்கி. இது வந்து உண்மையிலேயே முழுக்க முழுக்க வன்மப்பதிவாக நம்ம பார்க்குறோம். வன்மப்பதிவு, வன்மங்கள் கொட்டி தீர்க்கப்படுது. மாரி செல்வராஜ்னா ஒரு பார்வை, கார்த்திக்னா ஒரு பார்வை, சூர்யானா ஒரு பார்வை. இது எப்படி? எல்லாருமே ஒரே திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்க தானே. ரெண்டு பேருக்குள்ள என்ன வேறுபாடு இருக்க போகுது இங்கே வந்து? அவர் ஊர் மக்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை அவர்கிட்ட மைக்கை நீட்டுறாங்கன்னு உனக்கு ஏன் வயிறு எரியுது? ஏன் உன்கிட்ட உன் வாய்க்கிட்ட நீட்டலையா? நீ உன் வாய்க்கிட்ட மைக்கு நீட்டு பண்ணி பேச மாட்டே, ஓடி போயிருவியா? ஊர் நடக்க நிலவரத்தை எடுத்து பேசுகிறாரு. அவர் உள்ளூர்காரன ஒருத்தன் பேசுவதற்கும் ஒரு பிரபலமான ஒருத்தங்க பேசும்போது அரசு செவி சாய்க்கும். அது மூலமாக ஏதாவது நல்லது நடக்கும், அந்த மக்களை உடனே மீட்பு பண்ணி எடுப்பாங்க. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கு முரண்பாடு வைங்க. நீங்கள் அரசுக்கு ஜாலரா அடிக்காதீங்க, நீங்கள் அரசுக்கு சிங்சாங் அடிக்காதீங்க, அந்த முரண்பாடு வைங்க, ஏற்றுக்கலாம். நீ பேசவே கூடாதுன்னு ஏன்? நீ யார் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு? நீ யாரா முதல்ல பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு? அப்படி தான் பேசுவார். மாரி செல்வராஜ் தான் பேசணும். அதுக்குத்தான் அவர் வளர்ந்தார். அவர் வந்து எங்கேயோ போய் படித்து பிடிச்சிட்டு எங்கேயோ ஓடி போல, உள்ளூரில் வாங்கின அடி, உள்ளூரில் வாங்கின பாதிக்கப்பட்ட மக்களாக இருந்து குரலவற்றின் குரலாக இருந்து மேலே போய் இன்னைக்கு அவர் குரல் கொடுக்க நிலைமையில வந்து நிற்கிறார். அவர் தான் அடுத்த திமுக எம்பி, அவர் தான் திமுக அடுத்த அமைச்சர். வன்ம பேச்சு இதெல்லாம் வந்து உச்சக்கட்ட வன்மம், உச்சக்கட்ட உன் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு, பல நூறு ஆண்டு அழுக்கு தெரியுமா? அந்த அழுக்கு தான் இன்னைக்கு வந்து வெளியே வந்து பேசுது. நான் அப்படி தான் பார்க்குறேன். மாரி செல்வராஜ் தாங்க பேசுவார், அவர் தாங்க நிற்கணும். அவர் ஊருக்கு அது தாங்க ஒரு ஆள் மேலே வந்தார். உனக்கு வயிறு எரியுதுலா? உனக்கு உண்மையில வயிறு எரியுதுலா? கோபமாக இருக்க மாரி செல்வராஜ் நிற்கும்போது, உதயநிதி ஸ்டாலின் கிட்ட நிற்கும்போது நீ வயிறு எரி, நீ இன்னும் வயிறு எரியணும், உனக்காண்டி இன்னும் மேலே வரணும், இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் மேலே வந்து நிற்கணும்.
எவ்வளோ எவ்வளோ வன்ம பதிவு. அவர் அடுத்த மினிஸ்டர் அவர் தான், அடுத்த சிஎம் அவர் தான், அடுத்த பேரிடர் மீட்புக்கு அவர் தான் பொறுப்பு போட போகிறாங்க, அடுத்த திமுக எம்பி அவர் தான். எங்கள் திமுக மீது 1000 விமர்சனம் இன்னை வரைக்கும் திமுக பற்றி காணொலி போட்டுகிட்டே இருக்கோம். நம்ம தொடர்ச்சியாக பார்க்கணும், எல்லாருக்குமே தெரியும். சின்ன பகுதி கிடைச்சா கூட இப்போ உடனே எடுத்து உட்காந்து நம்ம போட்டுருவோம். திமுக நமக்கு செய்த துரோகம் நமக்கு மறக்க முடியாது. இப்போ சொல்கிறேன், மாரி செல்வராஜ் சொல்லக்கூடிய கருத்துக்கு முரண்கருத்து வைங்க, தப்பு கிடையாது. நீ அரசுக்கு ஜாலரை அடிக்காத அப்படின்னு சொல்லுங்க, அந்த அந்த கருத்துக்கு எதிர்கருத்து வச்ச பரவாயில்ல. நீ வரவே கூடாதுன்னா அப்படிதான் வருவார். உனக்கு பிரச்சனை மழை இல்லை, மாரி செல்வராஜ் வந்து நிற்கிறது தான். உனக்கு வயிறு எரியுது, உனக்கு வயிற்றுச்சலாக இருக்குன்னா அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி தான் அப்படி தான் செய்வார், அப்படி தான் நிற்பார். நீ வயிறு எரிஞ்சிக்கிட்டே இரு, நீ திட்டிக்கிட்டே இரு, நீ ஒரு இடத்துல இருக்க, அவர் ஒரு இடத்துக்கு மேலே போய்கிட்டே இருக்கார். உன்னைய மாதிரி ஆட்கள் வயிறு எரியறதுக்காண்டியே இன்னும் மேலே போகணும். நன்றி.